குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அஹ், இது பண்ணாலும் அவெல்லாம் பண்ணலைன்னு சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு வந்து காலங்காத்தால எழுந்து கைய விளக்கு ஏத்த வச்சு, சூரியனுக்கு ஜலம் விட வச்சு, சஹஸ்ரநாமம் எல்லாம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சொல்ல வச்சு, புஸ்- நாங்க ரெண்டு பேரும் ஒர்க்கிங்கா இருந்ததுனால நாங்க அமர்ச்சித்திர கதாலாம் நிறைய வாங்கி கொடுத்து, கிருஷ்ணா ஸ்டோரிஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் படிச்சு, ஆஹ் அது மாதிரி கோவிலுக்கு நிறைய புனல் போட்டுட்டு அத்தனை க்ஷேத்திரத்துக்கும் அழிச்சுன்னு போய், அந்த மாதிரி எங்களோட சைட்ல இருந்து என்னென்ன முடியுமோ அது எல்லாம் நாங்க பண்ணோம். அவ கோஆபரேட்டும் பண்ணான். ஆனா அதுக்கப்புறம் தனியா தன்னோட லைஃப் தன்னோட ஜாப்னு இந்த பேரண்ட்ஸை விட்டு வெளியில வரச்சு கம்ப்ளீட்டா அந்த பியர் ப்ரெஷர் அது இதுன்னு அந்த பக்திங்கிறது வந்து கம்ப்ளீட்டா வந்து மனசுல இருந்து போயிடுது. அதுதான் எனக்கு புரியல, நாங்க எங்க மிஸ்டேக் பண்ணோன்னே தெரியல.
லாஸ்ட் டைம் சொன்னீங்க என்கிட்ட, எனக்கு ஞாபகம் இருக்கு.
பிரவச்சனத்துக்கு அழைச்சிட்டு
நான் லாஸ்ட் டைம் உங்களுக்கு இந்த ஆன்சர் சொன்னேன். என்ன விஷயம் அப்படின்னா, நாம் அந்த பசங்களுக்கு நம்முடைய சங்கத்தை கொடுக்க முயற்சி பண்றோம். அது ஒரு விஷயம், நல்ல விஷயம்தான். மாதா பிதா ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனா ரெண்டு பேருக்கு நடுவுல இன்னொருத்தர் இருக்காரு. தெய்வத்துக்கு நடுவுல யார் அது?
குரு.
குரு. இதை நம்ம கனெக்ட் பண்ணாம போயிட்டோம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தா நம்ம பையன் நம்ம பையன் நம்ம பையன் நம்ம நம்ம நடத்தணும், நம்ம சரிப்படுத்தணும், நம்ம சரிப்படுத்தணும் நினைச்சிட்டு இருந்துட்டோம். ஆனா அந்த அப்பா அம்மாவுடைய கடமை என்ன அப்படின்னா, ஒரு சிறந்த குரு கிட்ட கொண்டு போய் அவனை ஒப்படைக்கணும். அந்த குரு கிட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அவரு பார்த்துப்பாரு அதுக்கப்புறம் அவனை.
ஆஹ் இன்ஃபேக்ட் நீங்க சொல்றது ரைட்டு.
நாம என்ன பண்ண
ஏன்னா நாங்களே வந்து நீங்க சொல்ற மாதிரி ஆஹ் இந்த நடுவுல இருக்கிற அந்த கான்செப்ட் வந்து நம்மளுக்கு ஆபீஸ் தான், அவ்வளவுதான். மத்தபடி ஒரு குரு கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட்டா ஒரு இது
இதான் நீங்க புரிஞ்சு புரியுதுல்ல உங்களுக்கு? அப்ப பக்தி செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு குருவனுடைய கடாட்சம் இல்லாம, குருவனுடைய கருணை இல்லாம நம்மால பக்தியில முன்னேறவே முடியாது.
அது மிஸ் ஆமா ஆமா ஆமா. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அஹ், அவ்வளோ தேடி தேடி கடைசியில எனக்கு ஒரு இவர் தான் சொன்னார், இந்த மாதிரி நீங்க வந்து இவ்வளவு குரு வேணும் வேணும் வேணும்னு மைண்ட்ல இருக்கு இல்லையா, நிச்சயமா தானா அமையும், நீங்க வந்து அஹ், கவலைப்படாதீங்க.
தெரிஞ்சுக்கலாம்.
பட் அந்த தாட்டை மட்டும் வச்சுட்டே இருங்க. இல்லைன்னா வெறுமை கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்றச்சே ஒரு வாஞ்சையோட தான் பண்ணிட்டு இருப்பேன். அவர் சொன்னா நீங்க இதையே பண்ணிட்டு இருங்க, குரு தானே வந்து அமைவார். அதே மாதிரி எனக்கு அஹ், நிஜமாவே அஹ், நம்புறாலோ இல்லையோ எனக்கு அழகா வந்தது மகா பெரிவாளோட இதுதான் வந்தது. அப்படி ஒரு எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் எது பண்ணாலும் எனக்கு அவரோட அப்பதான் எனக்கு அவரு சொன்னதை ரிலேட் பண்ணிட்டேன். ஒருவேளை வந்து பெரியவாதான் எனக்கு குருவோ, நம்ம வந்து அவரை அவர் உயிரோட இருக்கச்சே பார்க்காம போயிட்டோமே அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். பட் இப்ப நான் அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அது அந்த கு- அவரை வச்சுதான் இப்ப கிருஷ்ண பக்தி எல்லாமே வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். சோ அந்த பாட்டுல பட் இதை வந்து எப்படியாவது என் குழந்தைகளுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நான் இஸ்கான் இது கூட நான் கூப்பிட்டு வா போயிட்டு வரலாம் அப்படின்னு. பட் அதான் அந்த அம்மா இப்ப அம்மா எனக்கு இதுக்கு வேலைக்கு தேடணுமா, அம்மா எனக்கு இது பண்ணணுமா, அந்த மாதிரி எக்ஸ்கியூஸ் தான் சொல்றாளே தவிர ஆஹ் அந்த பக் சரி போலாம் அப்படின்னு எப்படியாவது அது நான் வேண்டிட்டே இருக்கேன் அஹ் கிருஷ்ணரை எப்படியாவது அந்த குழந்தைகளுக்கு பக்தி மட்டும் கொடுத்துருங்கோ, அவளுக்கு குரு மரியாதையும் ஒரு இதுவும் மட்டும் கொடுத்துருங்கோன்னு வேண்டிட்டே இருக்கேன். அவ்வளவுதான் என்னால பண்ண முடியுது. வேற
இது நம்ம போன போன தடவை பேசணும். உங்க பையனை அவங்க வந்து மியூசிஷியன், மியூசிக்லாம் கத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, எனக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? ஸோ அவங்க மியூசிஷியன்லாம் தெரியும், எங்கேயோ ஃபாரின்ல இருக்காங்கன்னு சொல்லி சொன்னீங்க. எஸ், நான் அதே போன தடவை சொன்னேன். குரு அப்படிங்கிறவங்க வெறும் போட்டோல மட்டும் இருந்தா பத்தாது, மனசுல மட்டும் இருந்தா பத்தாது, நம்ம தலையை குற்றவரா இருக்கணும், நம்ம காதை பிடிச்சி திருவுறவரா இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதனால நமக்கு ரெண்டு குரு முக்கியம். ஒன்னு தீக்ஷா குரு ரொம்ப முக்கியம், ரெண்டாவது சீக்ஷா குரு முக்கியம். தீக்ஷா குரு அப்படிங்கிறது நம்ம ஒரு பரம்பரையில நம்மளை இணைச்சிருவார். ஓகே, நீங்க இந்த பரம்பரையில வந்து ஜாயின் பண்ணலாம்னு சொல்லி இணைச்சிருவார். அட்மிஷன் மட்டும் தான் போட்டு கொடுப்பார் அவர். சீக்ஷா குருன்னா நம்ம கூடயே டிராவல் பண்ணுவாரு, நம்ம வாழ்க்கையில நம்ம கூடயே இருப்பாரு. நமக்கு ஒரு பிரச்சனை வந்தா அதை உடனே சால்வ் பண்ணுவாரு. நமக்கு ஒரு குழப்பம் வந்தா அதை தீர்த்து வைப்பாரு. நமக்கு ஒரு சந்தேகம் இருந்தா அதை கேட்டா அதுக்கு பதில் சொல்லுவார். நம்ம கூட இருந்து நம்மளுக்கு நண்பனா இருக்காரு இல்லையா, அவங்க தான் நமக்கு உண்மையான சிக்ஷா குரு. அர்ஜுனனுக்கு பிரச்சனை வந்த உடனே அவன் என்ன பண்ணான்னா, உடனே பகவானை தேடி ஓடல, இல்லை குரு அங்கதான் நின்றுருக்காரு, குருவை தேடி ஓடல, நண்பன் கிட்ட தான் ஓடணும், கிருஷ்ணன் கிட்ட தான் ஓடணும். கிருஷ்ணா நீ தான் என்ன பார்த்துக்கொண்டான்னு சொல்லிட்டு. அதனால குரு குருவா இருந்தா நமக்கு வெறும் அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணதான் தோணும். குரு எப்ப நண்பனா மாறுறாரோ அப்பதான் நம்ம அவர்கிட்ட பேச தோணும். அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அப்படிப்பட்ட குருவை நம்ம என்ன பண்ணணும், தேர்ந்தெடுக்கணும். ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இஸ்கான் இருக்கிறதே அதுக்காக தான். நிறைய சிக்ஷா குரு உருவாக்கிட்டு இருக்காங்க. இங்க யார் வேணா என்ன பண்ணலாம், வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இங்க பக்தர்களுடைய கைடன்ஸ் எடுத்துக்கலாம். கைடன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். இதுல கைடன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அந்த கைடன்ஸ் நம்ம எதிர்பார்க்கறது, குரு நமக்கு கொடுக்கறது கேர் அண்ட் அஃபெக்ஷன். குரு கிட்ட இருந்து நமக்கு அஃபெக்ஷன் வரல, கேர் வரல அப்படின்னா நம்ம அந்த குரு கிட்ட போகவே மாட்டோம். கேர் அப்படின்னா என்னது? நம்முடைய முன்னேற்றத்தை அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க, நமக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க, அதுதான் கேரிங் அப்படின்னு. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு குரு அப்படின்னு என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, போய் நமஸ்காரம் பண்ணணும், அவங்க நம்ம தலைமையில ஒரு அக்ஷதை போடணும், நமக்கு எல்லாம் நடந்துடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது குரு கிடையாது. குரு அப்படின்றவர் ஸ்ரீல பிரபுபாதரை பாருங்க, அவர் என்ன தெரியுமா பண்ணாரு? அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஹிப்பிகளுக்கு சமைச்சு தன்னுடைய கையால பரிமாறினார். அவங்க சாப்பிட்டு அப்படி அப்படியே போயிடுவாங்க. அவங்க பிளேட்டை எடுத்து கிளீன் பண்ணாரு. அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு. அவங்களுடைய ஒரு சிலருக்கு அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க. அவங்க பாஸ்போர்ட்ல இவர் தான் பேர்ல கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. தூரமா நில்லுங்க, நான் இங்க இருந்து அப்படியே புடிச்சுக்கோ, பிரசாதத்தை புடிச்சுக்கோ, பக்கத்துல வராத, தூரமா நில்லு, தூரமா நில்லு. யாரும் வரமாட்டாங்க. நீங்க வேணா அந்த காலத்துல அப்படி இருந்திருக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எப்படி இருக்காங்கன்னா, நீங்க பழகி சரிசமமா அவங்கள விட இன்னும் கீழ் பொசிஷன் எடுத்துக்கணும். அப்படி நீங்க இறங்கி போய் சொல்லி கொடுத்தாதான் எடுத்துப்பாங்களே தவிர, என் கிட்ட வா, எனக்கு நமஸ்காரம் பண்ணு, என்கிட்ட அடிமையாரு, நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன், அதெல்லாம் போயிடுச்சு. அந்த காலம்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு அந்த மாதிரிலாம் யாருமே கிடையாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி நம்ம நம்ம பசங்களை வந்து இருக்கக்கூடியவங்களோட சேர வைக்கணும். குறிப்பா நான் சொல்றது, நான் இஸ்கானே சொல்றேனே, இஸ்கான்ல பிரபுபாதர் வந்து அப்படியே ட்ரைன் பண்ணியிருக்காரு எல்லா பக்தர்களுக்கும். எல்லாரையும் இப்ப ரீச் பண்ணுங்க, எல்லார்கிட்டையும் ரொம்ப பணிவா இருங்க, எந்த வித ஆஹ் மரியாதை எதிர்பார்க்காதீங்க யார்கிட்டையும்.
குரு அப்படின்னு என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நமக்கு மரியாதை கொடுக்கணும், நமக்கு மாலை போடணும், அதுக்கப்புறம் உபன்யாசம் எடுக்கணும், அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நாங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ண போறோமே, நிறைய இடத்துக்கு போறோம், நிறைய ஸ்கூல் காலேஜ் எல்லாம் போறோம். பர்மிஷனே கொடுக்க மாட்டாங்க உள்ளார போறதுக்கு. பர்மிஷன் கொடுக்கறது கிடையாது, முதல்ல பேசவே மாட்டாங்க, மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. அவங்க யாரடா வெளில துரத்தி விடுங்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இதுவே நீங்க மற்ற சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் போகவே மாட்டாங்க. நமக்கு மரியாதை கொடுக்காதெல்லாம் போகவே கூடாதுடா. மரியாதை என்ன, நம்மளை பார்த்து நமஸ்காரம் பண்ணலாம், அவங்க நம்ம கிட்ட பேசவே மாட்டாங்க, தூரம் நிறுத்திடுவாங்க நம்மள. ஓரம் தூரம் தூரம் போய் நில்லுங்க, படாதீங்க, வேலை படாதீங்க சொல்லி தூரம் தூரம் தள்ளி விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருந்தா யார் வர போறாங்க? கண்டிப்பா யாருக்கும் வரதுக்கு இன்ட்ரெஸ்ட் வர, ஏ என்னை தொடவே விட மாட்டேங்கிறேன், என்னை பக்கத்தே விட மாட்டேங்கிறேன், நான் ஏன்டா வரணும், அப்ப அவங்களே யாராவது சாமியை பூஜை பண்ணிக்கிட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுவாங்க. அதனால நம்ம சேஞ்ச் ஆகணும், நம்முடைய தாட் ப்ராசஸ் சேஞ்ச் ஆகணும், நம்முடைய மைண்ட் செட் சேஞ்ச் ஆகணும். கண்டிப்பா சேஞ்ச் ஆகாம நம்மளால ஒரு சேஞ்சை சொசைட்டில நீங்க கொண்டு வரவே முடியாது. அதனால நாங்க வந்து இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் என்ன பண்ணியிருக்காரு பிரபுபாதா வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. எந்த வித மரியாதை யார்கிட்ட எதிர்பார்க்காதீங்க, ரொம்ப பணிவா இருங்க, ரொம்ப பொறுமையா இருங்க, அவங்களுக்கு எல்லா மரியாதையும் கொடுங்க, அவங்களோட சந்தோஷமா பேசுங்க, அவங்களுக்கு அவங்களுடைய கவலைகள் கவலைகள் என்னன்னு முதல்ல கேளுங்க. ம் அவங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லிக் கொடுங்க, ஆன்மீகமா சொல்யூஷன் சொல்லிக் கொடுங்க, எதையும் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. டைம் ஆகும், ம் அதுக்கெல்லாம் டைம் ஆகும், டைம் ஆகாம கிடையாது. பட் டைம் கிருஷ்ணர் கொண்டு வருவார். நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டே இருங்க, அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.